அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப அருஷ்மி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேட்டுத்தெரு மகுடஞ்சாவடி ஒன்றியத்தில் நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பாட்டு பாடப் போகின்றேன். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பயிரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான். பெருந்தலைவரே நீர் வேணும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பயிரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலை ஒரு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கதான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலை ஒரு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்கதான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான் சிவகாமி குமாரசாமியும் பெற்று தந்த வயிரம்தான். பெருந்தலைவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். நன்றி, வணக்கம்.